வாலிபன் அப்படின்னு படத்துக்கு வந்து பேர் வச்சார் எம்ஜிஆர். அன்றைக்கு வந்து திமுகவோட வந்து பலவிதமான மோதல்கள் முட்டல்கள் இருந்துகிட்டு இருக்க சமயத்தில் தான் படத்தை எடுக்கிறதுக்கு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாரு. அதுவரையிலும் திரைத்துறையில் இல்லாத அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு பட்ஜெட்டை போடுறாரு. உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு சுற்றுப்பயணம் போய் அங்கே வந்து ஷூட்டிங் எடுக்கணும்னு முடிவு பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடியும் கூட வெளிநாடுகளில் திரைப்படங்கள் எடுக்கப்பட்டது உண்டு. ஆனால் இந்த அளவுக்கு பல நாடுகளுக்கு ஒரே ஒரு திரைப்படத்துக்காக போனதுங்கிறது முதல் தடவையாக இருக்கும் அப்படிங்கிற அளவுக்கு எம்ஜிஆர் பிளான் பண்ணுறாரு. மிகப்பெரிய க்ரூ, சினிமா ஷூட்டிங் க்ரூவை எல்லா இடத்துக்கும் கூட்டிக்கிட்டு போகிறாரு. இப்படி தானே திரைக்கதை, வசனம், டைரக்ஷன் எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்கொண்டு எம்ஜிஆர் எடுக்க நினைக்கிற உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக ஷூட்டிங் அவர் போயிடுறாரு. படம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு இருக்கும்போது தான் இங்கே திமுகவோட ஒரு தகராறு உச்சகட்டத்தில் வருது. எம்ஜிஆரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பத்தாம் தேதி கட்சியை விட்டு நீக்கிறாங்க. கட்சியை விட்டு நீக்கின உடனே எம்ஜிஆர் எதிர்பார்த்த முதல் விஷயமே தன்னுடைய படத்துக்கு தொல்லை வரும் அப்படிங்கிறது தான். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் அடுத்த ஏழாவது நாள் அவர் தன்னுடைய சொந்த கட்சி அதிமுக ஆரம்பிக்கிறாரு. எதிர்பார்த்த